பெண்கள் வீட்டுல மறுகிறவர்கள் இருந்தால்
பெண்களுமே ஆனா பெண்களுக்கு எதிராக தானே இருக்காங்க இந்த செட்டப்குள்ள.
அப்படி அந்த வார்த்தை என்னன்னு சொன்னா பெண்களுக்கு பெண் எதிரியா இருக்காங்கன்றது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு தப்பா புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஆணாதிக்க சிந்தனை உடைய பெண்கள் பெண்களுக்கு எதிரியாக இருக்கிறார்கள். பெண் சமத்துவத்துக்கு எதிராக இருக்காங்க.
ஆனா மெஜாரிட்டியா இவரு மெஜாரிட்டியா இல்ல.
மெஜாரிட்டி பெண்கள் ஆணாதிக்க சிந்தனையை ஏற்றுக்கொண்டவர்களா இருக்காங்க.
யா.
அப்ப மெஜாரிட்டியான பெண்கள் உரிமை கேட்கிற பெண்களுக்கு எதிரானவர்களா இருக்காங்க. அது மாமியாரான வடிவத்துல இருந்தாலும், தாய் வடிவத்துல இருந்தாலும், இல்ல ஒரு அண்ணி வடிவத்துல இருந்தாலும், அல்லது ஒரு நாத்தனார் வடிவத்துல இருந்தாலும், பெண்ணுக்கான சமத்துவம் என்பது நீ கேட்காத, எங்க அண்ணனா பார்த்து கொடுக்கணும், என் புருஷனா பார்த்து கொடுக்கணும், எங்க மாமனார் வந்து பார்த்து கொடுத்ததுதான் எனக்கு உரிமைன்னு சொல்லக்கூடிய பெண்களாக இருந்தால் அந்த பெண்கள் பெண்களுக்கு எதிரிதான். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பெண்களுக்கு பெண்கள் எதிரியாகிறதுக்கு காரணமே என்னன்னு சொன்னா, எந்த ஆணினுடைய ஆண்கள் அதிகார மையம், அந்த அதிகார மையத்தின் பக்கத்தில் யார் இருப்பதுங்கிற போட்டி தான் பெரும்பாலும் இருவருக்கு இடையிலான போட்டி. குறிப்பாக மாமனார் மாமியார் மருமகளுக்கு. நீங்க எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா மாமனார் மருமகனுக்கு சண்டையே வந்திருக்காது, ரொம்ப குறைவு. உங்களுடைய அனுபவத்துல, உங்க நண்பர்கள், உங்க அப்பா அம்மா அனுபவத்துல கேட்டா கூட மாமனாருக்கும் மருமகனுக்கும் சண்டை அந்த வீட்டுல அப்படிங்கிறது வந்து 100ல 1 வழக்கு கேள்விப்படுவீங்க. மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்து போலீங்கிறது 99 ரொம்ப காமன். ஏன்னு சொன்னா அந்த கணவன் அப்படிங்கிற ஆண், மகனுங்கிற ஆண், அவர்களுக்கு நெருக்கமாக யார் இருப்பது? நான் தானே ஊட்டி வளர்த்து எல்லாத்தையும் பண்ணேன், அப்ப ஏன் கல்யாணம் பண்ணீங்க? நீங்களே உங்க பிள்ளைய வந்து தனியா வச்சு பாத்துக்க வேண்டியதுதானே. இல்ல இல்ல, என் பையனுக்கு தன்னுடைய மனைவியாக ஒரு பெண் வந்து அவள் செய்ய வேண்டிய சேவைகளுக்கும் அவன் சந்தோஷம் அடையணும்னா, ஆனா இவங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை பக்கத்துல வச்சுப்பாங்க. அம்மா சொன்ன பேச்சு கேட்கிறவரா அவர் இருக்காரா, மனைவி சொல்ற பேச்சு கேட்கிறவரா இருக்காராங்கிறது கேள்வி ஆயிடுது. அப்ப அவர் தான் அதிகார மையம். இதே பிரச்சனை வந்து ஒரு IAS officers ரெண்டு பேருமே, இல்ல வழக்கறிஞர்கள் ரெண்டு பேரும். இப்ப என்னுடைய உதாரணம் எடுத்துட்டீங்கன்னா, எனக்கு வந்து என்னுடைய மாமியார் கிட்ட போய் எப்படியாவது சொல்றதுக்கான, அவங்கள என் பக்கத்துல வச்சுக்கணுன்றதுக்கோ, இல்ல கணவனை எப்படியாச்சும் கொஞ்சம் நல்லபடியா வச்சுக்கிட்டு மாமியாரை திட்டாம இருக்கணுன்றதுக்கோ நான் பாப்பேனா இருக்கவே இருக்காது. ஏன்னா நானே ஒரு அதிகார மையமா மாறிட்டேன். எனக்கு வந்து அந்த கணவர் வந்து இன்னொருத்தவங்களால போய் அட்ராக்ட் ஆகி அங்க சொன்ன பேச்சை கேட்டு எனக்கு எதிரான வாழ்க்கையை கொடுத்துருவாரோன்ற அச்சம் இல்லை. அப்படி பண்ணா உங்களுக்கு தான் நஷ்டம், நான் வெளியே போயிருவேன், திருமணத்தை விட்டு நான் வெளியில போயிருவேன்ற பயம் இருக்கு அவருக்கு தான் இருக்கணும், எனக்கு இல்லை. அப்போ அந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் வரக்கூடிய பிரச்சனை என்பது இது ஏதோ காலங்காலமாக என்ன பிரச்சனை தீர்ந்தாலும், உலக போர்கள் தீர்ந்தாலும் மாமியார் மாமனார் மாமியார் மருமகள் பிரச்சனை தீராதுன்னா ஜோக் பண்ணுவாங்க. அது ஜோக் இல்லை. அதுல இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான அதிகார பகிர்வை பற்றி புரிஞ்சுக்கிட்டோம்னா அது இல்லவே இல்லை. பெண்களை அதிகாரப்படுத்திட்டோம்னா, பெண்களை வந்து ரொம்ப அதிகாரமுள்ளவர்களாக ஆக்கிட்டோம்னா இந்த பிரச்சனை வராது.